நாங்க தேனி மாவட்டம் கம்பம் பகுதியிலிருந்து வந்திருக்கோம். எங்க வீட்டுக்கார் வந்து முஸ்லிம் இதை ஏத்துக்கிட்டாரு. இப்ப அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, நீயும் இதை ஏத்துக்கிறணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஏன் அவங்க இஸ்லாத்துலயும் நாங்க வந்து ஒரு கிறிஸ்தவ குடும்பத்தை சேர்ந்தவங்க. நான் வந்து ஒரு கிறிஸ்தவ பெண்மணியாவும் இருக்க முடியாதா? அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, நம்ம ரெண்டு பேரும் ரெண்டு மார்க்கத்துல இருக்க முடியாது. நீ வந்து ஒண்ணு நீ இஸ்லாத்தை ஏத்துக்க, அப்படி இல்லை அப்படின்னா நான் ஏத்துக்கிட்ட இந்த இஸ்லாத்துல இருந்து இதை விட்டுட்டு நான் திரும்பவும் நான் கிறிஸ்தவ மார்க்கத்தை நான் பின்பற்றணும். அப்படி இல்லை அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, ரெண்டு பேரும் இஸ்லாத் முறைப்படி தலாக் பண்ணிக்கிறணும். அப்படி இல்லையா தலாக் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்படி நான் ஏத்துக்கிறல அப்படின்னா இவங்க சொல்றத நான் ஏத்துக்கலாமா? இல்ல கண்டிப்பா நான் இஸ்லாத்தை ஏத்துதான் ஆகணுமா? இல்ல நான் என்னோட மார்க்கத்திலையும் அவங்க அவங்களோட மார்க்கத்திலையும் இருக்கலாமா?
சரி சரி
அப்படி ஏத்துக்கிறலாம் அப்படின்னா உங்க மார்க்கத்து பிரகாரம் தலாக் பண்ணித்தே ஆகணுமா? ரெண்டு பேரும் இருந்தோம் அப்படின்னா அதாவது குடும்ப வாழ்க்கையை நம்ம சந்தோஷமா ஈடுபட முடியாது. எங்களுக்கு வந்து 2 வயசுல ஒரு குழந்தை இருக்கான். அந்த குழந்தை வந்து எந்த மார்க்கத்துல வளருவான் அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. என்னோட டவுட்டை நீங்க தயவு செய்து கிளியர் பண்ணுங்க.
சரி. அதாவது அவங்க கேட்கிற கேள்விக்கு முன்னாடி ஒரு அடிப்படை, இஸ்லாத்தினோட அடிப்படை என்ன சொல்லுதுன்னு கேட்டா, மத நல்லிணக்கம் எல்லாம் கடைபிடிக்கணும், இந்து முஸ்லீம் நாத்தி அந்த வித்தியாசமெல்லாம் பாரபட்சம் காட்டக்கூடாது. அதே நேரத்தில் திருமணம் என்று வரும் பொழுது அதுக்கு சில விதிமுறைகளை எங்க மார்க்கத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. அதுல முக்கியமா என்ன சொல்லப்படுதுன்னு கேட்டா, திருமணம் செய்யறதாக இருந்தால் முஸ்லீமானவர் வந்து முஸ்லீமை தான் திருமணம் செய்யணும். திருமணத்துக்கு மட்டும் சாதி அடிப்படை கிடையாது. இஸ்லாத்தை ஏத்துக்கிட்டா முஸ்லீம் ஆயிடுவார். இந்த சாதி குலம் கோத்திரம் என்ற அடிப்படையில் எந்த வேறுபாடும் கிடையாது. ஒரு முஸ்லீம் என்பவர் முஸ்லீம் ஆணா இருந்தால் முஸ்லீம் பெண்ணை தான் திருமணம் செய்யணும். முஸ்லீம் பெண்ணா இருந்தால் முஸ்லீம் ஆணை தான் திருமணம் செய்யணும். இது வந்து ஏன் இப்படி இந்த மார்க்கத்தில் சொல்லப்பட்டிருக்குன்னு கேட்டா, பொதுவாக ஒரு மதத்திலிருந்து இன்னொரு மதத்தில் திருமணம் செய்யும் பொழுது பலவிதமான அவங்களுக்கு நெருக்கடிகளை சந்திப்பாங்க. சந்தோஷமா இருக்க முடியாது, கலவரங்கள் கூட ஏற்பட்டு போயிடும். சில மாவட்டங்கள்ல 144 போட்டு இன்னும் நீக்கப்படலை. இந்த சாதி விட்டு சாதி திருமணம் செய்து கொண்ட காரணத்தினால அங்க இன்னும் சகஜ நிலை திரும்பாத அளவு ஒரு ஆண் பெண் பிரச்சனையா இருப்பது ரெண்டு சமுதாய பிரச்சனையாக அது மாறிக்கொள்ளுங்கிற அளவுக்கு என்ன இருக்கிறது, அது ஒரு விபரீதமான ஒரு நிலை ஏற்படுகிறது. அது போக திருமணம் என்று நடந்த பிறகு ஒரு ரெண்டு பேர் அண்ணன் தம்பி நட்பா பழகுறாங்கன்னு வைங்களேன், அவங்க ரெண்டு பேரும் இணைந்து சந்ததிகளை உருவாக்க மாட்டாங்க. ஒரு ஆணும் பெண்ணு இணைந்து கல்யாணம் செய்யும் பொழுது அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு இடத்துல இருக்க வேண்டியிருக்கு, சேர்ந்து வாழ வேண்டியிருக்கு, ஒரு வீட்டுல வசிக்க வேண்டி இருக்கிறது. அப்ப அவங்க புள்ள குட்டிகளை வளர்க்கிற, புள்ள குட்டிகள் பெறுவாங்க. அதை வளர்க்கிற விஷயத்துல என்ன வரும், அதுல சண்டை வந்துடும். இப்ப கேட்டாங்க, அதே கேட்டாங்க, நான் எப்படி வளர்க்கிறது? அப்ப ஏற்கனவே அது ஒரு தெளிவான ஒரு முடிவுல இருந்தாங்கன்னு சொன்னா ஒரு மாதிரியா போய்கிட்டு இருக்கும். கல்யாணம் பண்ற சந்தோஷமா இருக்கிறதுக்கா சண்டை பிடிக்கிறதுக்கா? சந்தோஷமா இருக்கிறதுக்கு. இப்ப சந்தோஷமா இருக்கிற திருமணம் பண்றதா இருந்தா, இப்ப இவர் முஸ்லீமா இருக்காருன்னு வைங்க, அவங்க ஒருத்தங்க பொண்ணு முஸ்லீம் இல்லாம இருக்குன்னு வைங்க, Islam த்துல சில விஷயங்களை செய்யக்கூடாதுன்னு சட்டம் இருக்கும். அந்த செயலை அவங்க செய்யலாம்னு அவங்களுக்கு சட்டம் இருக்கும். ஒரு வீட்டுல உட்காந்துக்கிட்டு எனக்கு பிடிக்கலன்னு செய்யாதேன் பாரு, அவங்க எனக்கு பிடிக்கும் எங்க மதத்துல இருக்கு நான் செய்வேன்பாங்க. அதுக்கு கல்யாணம் பண்றோம். கல்யாணம் பண்ற உதாரணமா Islam த்துல பன்றி கறி சாப்பிடக்கூடாது. அப்ப வேற கிறிஸ்தவர்களா இருந்தா அவங்களுக்கு தடை இல்லைன்னு வைங்களேன். அவங்க விரும்பி பன்றி கறியை சாப்பிடுறாங்கன்னு வைங்க, எங்க நான் சாப்பிடக்கூடாது நீ எப்படி சமைக்கிற வீட்டுல அப்படின்னு அவர் கேட்பாரு. இதுல என்னவாயிரும், அவங்களுக்குள்ள எந்த உணவு சமைக்கிறது என்பதுல சண்டை வரும். இப்படி ஒவ்வொரு விஷயத்திலையும் ஒரு இறைவனை தவிர யாரையும் வணங்கக்கூடாதுன்னு எங்க மார்க்கத்தில் இருக்கிறது. அவர் அல்லாஹ் தவிர யாரையும் வணங்கக்கூடாதுன்னு பாரு. இவங்க என்ன செய்வாங்கன்னா, இவர் நான் இயேசுநாதரை தான் நான் வணங்குவேன்பாங்க. இவ ஒரு வீட்டுல வந்து நீ வணங்கு வணங்காதன்னா இது நித்தம் சண்டை போடுவதற்கு தான் உதவுமே தவிர சந்தோஷம் வருமா? கல்யாணங்கிறது எப்பவும் அவங்க சந்தோஷமா ஒருவர் ஒரு கொஞ்சி மகிழ்ந்து, இவங்களை பார்த்தா அவருக்கு சந்தோஷம், அவங்கள பார்த்தா இவருக்கு சந்தோஷங்கிற அளவுக்கு அந்த இடைவெளியை குறைக்கணும். அதனால பல பொருத்தங்கள்லாம் பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. அப்ப இடைவெளியை தினசரி அதிகரிக்குமா அதிகரிக்காதான்? எதை சாப்பிடுறது, எதை சமைக்கிறது, எப்படி ஆடை அணிகிறது, பிள்ளை எப்படி வளர்க்கிறது, அவன் அங்க அனுப்புறது, அங்க என்ன சொல்லி கொடுக்கிறது என்கிறதுல இருந்து எல்லா விஷயங்கள்லையும் அவங்களுக்கு பிரச்சனை வறுமையானால் அந்த வாழ்க்கை வந்து நரக வாழ்க்கையா போயிடும். அதனால எத்தனை விஷயங்கள் நாங்க எங்க ஜமாத்துக்கு கொண்டு வருவாங்க. அப்ப நம்ம சொல்லுவோம், உனக்கு வேணும்னா நீ அந்த பக்கம் போயிருப்பா. ஒரு முஸ்லிமான ஒருத்தர் முஸ்லீம் அல்லாத பொண்ணை கூட்டு வருவாரு, கல்யாணம் பண்ணணும்னு வருவாரு. ஏதாவது ஒரு முடிவுக்கு வாங்க, நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து Islam இல்லைன்னு போயிருங்க, அப்போ பிரச்சனை வராது. ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு Islam த்துக்கு வாங்க, அப்போ பிரச்சனை வராது. நீ இப்படி நீ அப்படியும் இருந்தீங்கன்னு சொன்னா தினம் பஞ்சாயத்து நடந்துகிட்டே இருக்கும். அப்படி செய்தவர்கள் கல்யாணங்கள் எல்லாம் சந்தோஷத்துல முடிகிறதுக்கு பதிலாக பலவிதமான விபரீதங்கள்ல கொண்டே விட்டுருது என்கிற காரணத்துக்காகத்தான் Islam என்ன சொல்லுதுன்றா, யாராவது ஒருத்தர் விட்டு கொடுத்துட வேண்டியதுதான். யாராவது ஒரு ஆள் என்ன செய்யுங்க, ஒண்ணு அவர் விட்டு கொடுத்துட்டு அப்படி வந்துட்டாலும் பஞ்சாயத்து இல்ல, அப்ப அல்லது பெண்ணா இருக்கிறவங்க விட்டு கொடுத்துட்டு வரலாம், யார் வேணாலும் விட்டு கொடுக்கலாம். இப்ப சின்ன உதாரணம் சொல்வதாக இருந்தால், யுவன் சங்கர் ராஜான்னு ஒரு இசையமைப்பாளர் இருக்கார், உதாரணத்துக்கு சொல்றோம். அவரு இளையராஜாவுடைய மகன்.
அவர் மலேசியாவுக்கு போன வகையில் என்ன செய்யறாரு, அவர் ஒரு பெண்ணை, முஸ்லீம் பெண்ணு, அவங்க டிசைன் அந்த ஆடை டிசைன் பண்ணக்கூடியவங்க, கீழக்கரக்காரங்க அங்க இருக்கிறாங்க. அந்த பெண்ணோட அந்த குடும்பத்தோட ஒரு பழக்கம் ஏற்படுகிறது. பழக்கம் ஏற்பட்டவொன்னு என்ன செஞ்சிட்டாங்க, அந்த அம்மா, நான் வந்து எனக்கு நான் Islam எனக்கு முக்கியம், நம்ம நீ என்ன கல்யாணம் பண்ணிக்கிறா இருந்தா நீ இஸ்லாத்துக்கு வந்து தான் கல்யாணம் பண்ணிக்கிறவேன் அப்படின்னு அந்த அம்மா சொல்லிட்டாங்க. இல்லைன்னா வேணாம், நமக்குள்ள பிரச்சனை வர்றதுக்கு நம்ம திருமணம் பண்ணக்கூடாது. அவனு ஒரு டைம் எடுத்து, இல்ல இஸ்லாத்தை நான் படிச்சுட்டு பாக்குறேன், பிடிச்சிருந்தா ஏத்துக்கிறேன், அப்புறம் Quran படிக்கிறாரு. படிச்சு நினைச்சிட்டாரு, இப்ப இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு அடுத்த வாரம் அவங்களுக்கு இஸ்லாமிய அடிப்படையில் திருமணம் செய்ய போறாங்க. திருமண அழைப்பு இதெல்லாம் இப்ப எல்லா பக்கம் பேஸ்புக் வழியா என்ன செய்யுது, பரவிக்கிட்டு இருக்குது. இப்ப எதுக்கு சொல்றேன்னு கேட்டா, அப்ப அந்த எதுக்கு ஒண்ணு, அந்த பெண்ணு வந்து நான் ஓமார்க்கத்துக்கு போறேன்னு சொன்னாலும் அவங்களுக்குள்ள பிரச்சனை வராது, இஸ்லாத்தை விட்டு போயிருவாங்களே தவிர அவங்களுக்குள்ள பிரச்சனை வராது. அவன் சொல்றபடி இவர் நடந்துட்டு போயிருவாங்க, அல்ல இவங்க சொல்றபடி அவங்க நடந்துட்டு போனாலும் பிரச்சனை வராது. அப்ப கல்யாணங்கிறது வந்து பிரச்சனைக்கு மேல் பிரச்சனை ஆகக்கூடாது என்று சொன்னால், ஒரு இளையராஜா, ஒரு பக்திமான, அவர் ராஜகோபுரம் ஸ்ரீரங்கத்தில் கட்டி கொடுத்தவர் தான், அவருடைய பையன் தான் யுவன் சங்கர் ராஜா இருந்தாலும் அவங்க ரெண்டு பேரும் விரும்புறாங்களா? சரி விரும்பிட்டாங்க, சந்தோஷமா இருக்கு, எனக்கு இந்த பெண்ணு தான் வேணும் அப்படின்னு நினைக்கிறாரா? அப்ப என்ன செய்யறாரு அவரு? அப்ப இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ள முடியுமான்னு தேடுறாரு. அதனுடைய கொள்கை என்ன, கோட்பாடு என்ன, ஏன் இஸ்லாமிய மார்க்கம் நம்ம இதை விட்டுட்டு தேர்ந்தெடுக்கிற நல்ல மார்க்கம் தானா, எல்லாத்தையும் ஆராய்ச்சி பண்ணிட்டு என்ன செய்யறாரு, எனக்கு Islam உம் பிடிச்சிருக்குது, உன்னையும் பிடிச்சிருக்குது, நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு வந்துட்டாரு. அப்ப இப்படியாக வந்து ஒருத்தர் ஒருத்தர் மாறிக்கிட்டாங்கன்னா பிரச்சனை இல்லை. அப்படி இல்லைன்னா அது திருமணம் ஆகாதுன்னு தான் Islam சொல்லுகிறது. ஆனால் ஒரு விஷயம் இருக்கிறது, அதை வந்து உங்க இந்த பெண்ணை கல்யாணம் பண்ணவர் வந்து இதை துவக்கத்துல சொல்லியிருக்கணும். அவர் மேலேயும் தப்பு இருக்கா இல்லையா? முதல்ல நீ கிறிஸ்துவா இருந்தாலும் பரவாயில்லை, நான் முஸ்லீமா இருந்தாலும் பரவாயில்லைன்னு தான் கல்யாணம் பண்றதுக்கு முன்னாடி சொன்னாரா? மைக்கு கொடுங்க, மைக்கு கொடுங்க.
அவங்க தான்.
அவருமா?
ஆமா, அவரும் தான். கல்யாணம் முடிச்ச பிறகுதான் உங்களோட உரைய கேட்டுட்டு தான் அவங்க வந்து மாறினாங்க.
ஓ, அப்படித்தான் வருதோ? சரி சரி சரி
இப்ப நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, நாங்க கல்யாணத்துக்கு முன்னாடி அவங்க ஒரு இஸ்லாமியனாவும் நான் ஒரு கிறிஸ்டினாவும் இருந்து நாங்க இப்படி இவங்க நான் வந்து அவங்க மதத்தை பின்பற்றல அப்படின்னா அதை வந்து ஏத்துக்கலாம்.
சரி.
இப்ப கல்யாணத்துக்கு அப்புறம் தான் அவங்க வந்து ஏத்திருக்காங்க. என்னோட வீட்டு பக்கமும் சரி அவங்களோட வீட்டு பக்கமும் சரி அவங்கள ஏத்துக்கிற மறுக்கிறாங்க. இப்ப இவங்க என்ன சொல்றாங்க, நானும் நீயும் நம்ம இஸ்லாத்தை ஏத்துக்குருவோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதன் மூலமா எங்க குடும்பத்தையும் அவங்க குடும்பத்தையும் நாங்க ரெண்டு பேருமே சேர்ந்து வெறுக்கிற மாதிரி ஆயிருது, அவங்களும் எங்களை வெறுக்கிற மாதிரி ஆயிருது. இப்ப இதுக்கு வந்து இவங்க வந்து கல்யாணத்துக்கு பின்னாடி ஏத்துக்கிட்டதுனாலதான் இப்ப ஒரு பிரச்சனை. கல்யாணத்துக்கு முன்னாடியே தெரிஞ்சிருந்துச்சு அப்படின்னா நாங்க வந்து இதை வந்து இது எப்படி செய்யணுமோ அப்படி செஞ்சிருந்துருக்கலாம். இதுக்கு தான் இப்ப நான் உங்கள்ட்ட வந்து நான் ஒரு தீர்வு கேக்குறேன்.
ஓ சரி சரி.
அப்ப அவர் கணவர் வந்து ஏற்கனவே கிறிஸ்தவர் இருந்தவர் தானா? ரெண்டு பேருமே கிறிஸ்தவராக இருந்தா கல்யாணம் பண்ணியிருக்காங்க. கல்யாணம் பண்ணும்போது பிரச்சனை இருக்கல. கிறிஸ்தவராக இருந்தவர் இப்ப Islam த்துக்கு அவரா மாறிட்டார். ஆய்வு செஞ்சு Islam த்துக்கு வந்துட்டார் போல இருக்கு. வந்த பிறகு என்ன செய்யறாருன்னு கேட்டா அவர் கொள்கையின் பக்கம் அவங்கள அழைக்கிறார். ஆனா ஒரு விஷயத்தை நீங்க விளங்கிக்கிறேன்னு, நீங்க என்ன பெண்கள் விஷயமா இருக்கணும், கல்யாணம் பண்ணிட்டீங்க, உங்களுக்கு வாழ்க்கை ஓட வேண்டி இருக்கிறது. அதுல வந்து பாதிப்பு என்னத்த இருந்தாலும் பாதிப்பு யாருக்கு தான் வரும்? பெண்களுக்கு தான் வரும். அப்ப நீங்க Islam த்தை ஏற்றுக்கொள்வது என்கிறது இருக்குல்ல, அதுல ரெண்டு மேட்டர் இருக்கிறது. Islam த்தை ஏற்றுக்கொள்வது என்பது ஒரு வெளிப்பேரை மாத்தி ரெக்கார்டை மாத்தி உலகத்துக்காக உள்ளது இருக்குல்ல, அப்படி மாத்துறதுன்னு ஒண்ணு இருக்கிறது. அப்படி இல்லாம இறைவனுக்காக வேண்டி மனசளவில் நான் ஒரு கடவுளை ஒத்துக்கிறேன், நான் ஒரு இறைவனை தான் வணங்குறேன், இறைவன் இடத்துல நான் யாரையும் வச்சு வணங்க மாட்டேன் அப்படின்னு ஒத்துக்கொண்டு Islam அவர்கள் ஒண்ணு இருக்கிறது. இந்த அளவுக்கு இருந்தாலே கல்யாணத்துக்கு தடையா இருக்காது. அதாவது நீங்க பேரை மாத்தினாதான் நீங்க வந்து முஸ்லீம் ஆயிட்டீங்கன்னு வராது. பேர் வந்து உலகத்துக்காக மாத்திக்கிறது தான். அப்ப நான் அதே பேர்ல தான் இருப்பேன். ஆனால் இந்த இறை வணக்கம் இருக்குல்ல, கடவுள் கொள்கை, அந்த கொள்கையை பொறுத்த வரைக்கும் நான் வந்து பல கடவுளை வணங்க மாட்டேன், ஒரு இறைவனை தான் வணங்குவேன், அதுல நான் கரெக்டா இருக்கிறேன் என்று ஏற்றுக்கொண்டு பிறகு படிப்படியாக தொழுகை அந்த மாதிரி விஷயங்களை படிப்படியாக நீங்கள் எடுத்துக்கொண்டாலும் கூட முஸ்லீம் ஆயிருவீங்க. நல்ல முஸ்லீம் ஆகுறதுக்கு சில விஷயங்கள் இருக்குல்ல, அதுக்கு நீங்க டைம், அது உங்களை பாதிக்காது. இது செய்வதன் மூலமாக நீங்க உங்களுக்குள்ள ஒரு இணக்கமாக மார்க் அனுமதிச்ச வகையிலேயே இணங்கி போயிட முடியும்.